திருவள்ளுவர் அனைவருக்கும் பொதுவானவர். அதுபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அனைவருக்கும் பொதுவானவர். ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சிதான்.
இயேசுநாதரை விட திருவள்ளுவர் முப்பத்தோரு வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டார். அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, திருவள்ளுவர் ஆண்டு என்ன காலண்டர்ல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஏன் இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால், செயின்ட் தாமஸை பார்த்து தான் திருக்குறள் எழுதினாரு திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. இது ஸ்டாலின் ஆமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, வெக்கமா இல்லையா? திமுக வெக்கமா இல்ல? திமுக காரன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு? உங்க முன்னாடி முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல, திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு. அவரை தந்தைன்னு கொண்டாடுறோம் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கம் இல்ல. துக்ளக் ஷோ சொல்வார்ல, யாருக்கும் வெட்கம் இல்லை, அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்கம் இல்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கம் இல்லை. அது மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தை, கம்பராமாயணத்தை, திருக்குறளை, நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்களை எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அர்ச்சிச்சாங்க இவங்கெல்லாம். அதனுடைய விளைவைத்தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்கும் ஆக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன் நான். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றாரு, இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு திருக்குறள்ல இருக்கு. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது திரு இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்றாரு திருவள்ளுவர். ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு, இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாயா, இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படு, அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை. என்ன படிக்கணும்? என்ன திருக்குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஊற்றுள் எல்லாம் தலை. இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு, தாஸ் கேபிட்டலை வேண்டான்னு சொன்னாரு. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு.
அன்னம்பகு குர்வீதா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு எண்பது இடத்துல வருது. எண்பது இடத்துல வருது. நீ தனியா சாப்பிட்டேன்னா அது பாவம். எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். காக்காய்க்காவது சோறு வச்சுட்டு தான் சாப்பிடணும், எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும், சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது. எந்த கிறிஸ்தவ எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு? உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்துல எந்த நாட்டுல இருக்கு? அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடுன்னு சொல்லுவானா? அரேபிய நாட்டுக்கு போங்க வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான். இந்தியாவுல மாத்திரம்தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். இதுதான் இந்துத்துவ பண்பாடு. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். ஒண்ணுமில்லாதவனா கூட இருப்பான். ஆனா வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். உண்டாலம்மை உலகம். புறநானூர்ல சொல்றோம்ல, இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் தமியர் உண்ணர். இந்திரனே அமிர்தம் கொடுத்து இதை சாப்பிட்டா நீ சாகவே மாட்டடா, உனக்கு நீடித்த வாழ்வு, அமர வாழ்வு அப்படி சொன்னா கூட அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு இப்படியே பார்ப்பானா, நான் மட்டுமா சாப்பிடுறது, யாராவது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடுவோமே நினைப்பானா. இவனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல, இவன் மட்டும் வாழ்ந்து என்ன பண்றது? இந்திரர் அமிர்தம் வாயினும் தமியர் உண்ணர். இது இல்ல இந்துத்துவ பண்பாடு. இதைத்தான் நாம சொல்லியிருக்கோம், திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகளை சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் திட்டம் போட்டு அழிப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கிறாங்க. வழக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எங்க இருந்தெல்லாம் பிரியாணி வரும்னு. இப்பதான் கேக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரியாணி கேக்கும் படுத்துற பாடு இருக்க, விதவிதமான கேக் சாப்பிட்றாங்க, விதவிதமா பிரியாணி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. ஆனால் அதற்கு நீங்கள் காவு கொடுப்பது திருவள்ளுவராக இருக்கணும், திருக்குறளையா காவு கொடுக்கணும். இது தவறு. ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா, இந்து மதத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. இப்ப மேடையில சுவாமிஜி இருக்கார். இவரது வாழ்க்கை யாருக்கு? ஒரு இந்துவை இந்துவாக வாழ வைப்பதற்காக சாமிஜி இருக்கார். ஒரு இந்துவை இந்துவின் பெருமை தெரிந்து கொள்வதற்காக சாமிஜி இருக்கிறார். ஆனால் இதுவே மற்ற மதங்கள் என்ன, அவங்களும் ஒரு இந்துவை அவங்க மதத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் அவங்க அப்படி இருக்காங்க. ஒரு சர்வ மத உரையாடலை நான் கேட்டேன், எல்லா மதமும் இருந்தாங்க. குறிப்பா கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்த அந்த உரையாடல்ல நான் கேட்டேன், எல்லா மொழிகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பகவத்கீதை புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது இந்தியாவில். தமிழ்ல, தெலுங்குல, மலையாளத்துல, ஹிந்தியில ஆயிரக்கணக்கில் கீதை புத்தகம் அச்சடிக்கிறோம், இந்துக்களுக்காக அச்சடிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மொழிகளிலும் லட்சக்கணக்கில் பைபிள் புத்தகம் அச்சடிக்கிறோம், அதுவும் இந்துக்களுக்காக தான் அச்சடிக்கிறோம். இது என்னையா சமய சார்பற்ற தன்மை? இந்த நாட்டில் பைபிள் அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான், கீதை அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான். இப்படிப்பட்ட ஒரு சமய சார்பற்ற தன்மையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் பாசிட்டிவ் செகுலரிசம். இதை சொன்னா வகுப்புவாதிங்கிறான்.
இன்னைக்கு எல்லாருமே சமூக நீதியை பத்தி பேசுறாங்க. சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி என்பதுதான் வாய்கிலேயே பேசக்கூடிய தமிழகத்துல வார்த்தையா இருக்கு. ஆனா காமராஜர் ஐயா ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சராக பரமேஸ்வரன் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வைக்கிறார். பட்டியல் சகோதரர் அவர், மூத்த தலைவரை இந்து அறநிலைத்துறை அமைச்சராக சத்தமே இல்லாம ஒரு மௌன புரட்சி என்கின்ற வார்த்தையை தமிழ் அவர்கள் பயன்படுத்தி, மௌன புரட்சி, ஒரு பட்டியல் இனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர் மூத்த தலைவர் பரமேஸ்வரன் ஐயா வந்து அறநிலைத்துறை அமைச்சர், சத்தமே இல்லாம வேலை செய்கிறார். மற்றவர்களை போல் கூச்சல் குழப்பம் போட்டு வேலை நடக்கலை. அதை தாண்டி பொன்னார் ஐயாவுடைய ஊரில் லூர்தம்மாள் பிரான்சிஸ் கிறிஸ்தவர் தாய், அவங்கள கொண்டு வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபிஷரிஸ் கொண்டு வர்றாங்க. முதல் தலைமுறை அரசியல்வாதி அங்கிருந்து கொண்டு வந்து ஒரு பெண்ணை கிறிஸ்தவரை அந்த காலகட்டத்தில் கொண்டு வர்றாங்க. உங்களுக்கு தெரியும், காவல்துறை யாரும் விடவே மாட்டாங்க. நீங்க ஒரு போர்ட்ஃபோலியோ அலோகேஷனை பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டருக்கு கீழே ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன், இன்டெலிஜென்ஸ், போலீஸ் அப்படிங்கிற வார்த்தையோட தான் ஒரு சிஎம்மோட போர்ட்ஃபோலியோ இந்தியா முழுவதுமே இப்ப ஆரம்பிக்குது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் அதை யாரும் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக விட்டு கொடுக்கவே இல்லை. அதில் கக்கன் ஐயாவை கொண்டு வந்து காவல்துறை அமைச்சராக காமராஜர் ஐயா கொண்டு வர்றோம். ஸோ ஒன்றொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இலக்கணம். அதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல ராஜாஜி ஐயா அவருடைய ஆட்சி காலம் முடிந்து காமராஜர் ஐயாவை எதிர்த்து யாரு போட்டியிட்டாங்களோ, காங்கிரசினுடைய லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி லீடரா வர்றக்காக யார் போட்டியிட்டாங்களோ, காமராஜர் அவர்களை எதிர்த்து யார் ஓட்டு வாங்கினாங்களோ, காமராஜர் ஐயாவுக்கு எதிராக அந்த வேட்பாளரை யார் முன்மொழிந்தாங்களோ, அவங்க ரெண்டு பேர்த்தையும் காமராஜர் ஐயா தன்னுடைய கேபினட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. பாருங்க, எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இன்னைக்கு தமிழகத்துல முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறாங்க, இரண்டு பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் அதுல இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் இருக்கிறாங்க. ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட் சமூக நீதி என்று சொல்லக்கூடிய திமுக அரசுல பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அமைச்சர்களாக ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் கட்ட கடைசியாக நேம் சேக்குக்கு ஒரு போர்ட்போலியோ கொடுத்துட்டு சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய காலகட்டத்தில் சத்தமே இல்லாம அந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்காக அரசியல் சாசனமே அவங்க கையில கொடுத்து காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி இருக்கு. இந்த புத்தகத்துல இன்னும் சில விஷயங்கள் டீப்பா போயிருக்கிறாங்க. மின்சாரம், விவசாயம், நீர் மேலாண்மை, குறிப்பாக உள்கட்டமைப்பு காமராஜர் ஐயா காலத்துல எந்த அளவுக்கு வேலை செய்திருக்கிறார் என்று. இது என்னை பொறுத்தவரை அரசியல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் படிக்க வேண்டிய பைபிள். காமராஜர் ஐயாவுடைய பொற்கால ஆட்சி என்பது அரசியல் இருப்பவர்கள், அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள், அரசியலே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்க படிக்கக்கூடிய பைபிளாக அந்த புத்தகத்தை, குரானாக, பகவத்கீதையாக அந்த புத்தகத்தை தமிழறிஞர் ஐயா அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்.
தமிழறிவுமணி ஐயாவை பொறுத்தவரை it is very tough to be சிம்பிள்னு சொல்லுவாங்க. It required a Birla to keep Gandhi poor என்று சொல்வார். தமிழறிவு ஐயாவை பொறுத்தவரை எந்த அளவுக்கு அவர் எளிமையாக இருப்பதே ஒரு கடினமான வேலை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அவரை சந்திச்சீங்கன்னா ஒரு சாதாரண கார்ல வருவார். அந்த காரும் கூட எப்போ ஓட்டணும், அதுக்கு எவ்வளோ டீசல் போடணும், அந்த நேரத்துக்கு டிரைவருக்கு ஒரு மணி நேரத்திற்கு எவ்வளோ பணம் கொடுத்து கூட்டிட்டு வரணும், அந்த அளவுக்கு கணக்கு பார்த்து தான் அவருடைய ஒரு வண்டியை கூட எடுப்பார். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்னா தன்னுடைய உதவியாளருடைய ஸ்கூட்டியில போவார். நேரத்தை சேமிப்பதற்கு மட்டுமல்ல, பணத்தையும் சேமிப்பதற்கு. மிகப்பெரிய உயரிய பொறுப்புல தமிழக அரசியல்ல தமிழகத்தினுடைய அரசாங்கத்தில் இருந்த பொழுது அவருக்கு கிடைத்த இன்னைக்கு பென்ஷன், இன்னைக்கு ஆசிரியராக கிடைத்த பென்ஷன்ல கணக்கு போட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர். சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பு அரசு கொடுத்த வீட்டினுடைய வாடகை உயர்த்தப்பட்ட பொழுது என்னுடைய பென்ஷன் காசுல இந்த வாடகையை கட்ட முடியாது என்று என்னை விட்டுருங்க, நான் வேற ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு போறேன்னு போறார். மகள் தன்னுடைய வீட்டை கொடுக்க வரும் பொழுது கூட அந்த வீட்டிலும் வாடகைக்கு தான் இருப்பேன்னு அக்ரிமெண்ட் போட்டவர் அவர். அதனால் எளிமையாக இருப்பது ரொம்ப கடினங்க ஐயா. அந்த காலகட்டத்தில் மிக மிக கடினம். அதை எப்படி இவர் சமாளித்து அந்த உறுதியோடு அந்த எளிமையை விடாம வைராகியத்தை விடாம, ஆலமரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு உருவம் ஒரு விதைக்குள் இருப்புன்னு சொல்லுவாங்க. ஆயிரம் ஆண்டு வாழக்கூடிய ஆலமரத்தினுடைய தன்மை ஒரு விதைக்குள் இருக்கும்.